வணக்கம் மக்களே, சின்ன மருமகள் நாடகத்தில் அடுத்து என்ன நடக்கும் என்பதனை பார்க்கலாம் வாங்க. தரங்கெட்டு நடந்துகிட்ட தாமரையவும் சாவித்திரியவும் செல்லப்பாண்டியும் தமிழ்ச்செல்வியும் சேர்ந்து தரதரன்னு இழுத்துட்டு போய் போலீஸ் கிட்ட ஒப்படைச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே பண்ணிடுங்க. இங்க ஆறுமுகத்தை பார்த்த சேதுவும் கருப்பும், என்னடா விஷயம், உனக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு ஆறுமுகத்தை விசாரிக்கும் போது இதை கவனிக்கிற சாவித்திரிக்கு வயித்த கலக்குது. ஐயையோ, இது என்னடா, இவன் பாட்டுக்கு எதையாவது உளறிடக்கூடாதே. ஆறுமுகம் இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டா அப்புறம் தேடி வந்த மகாலட்சுமி அஞ்சு லட்சம் ரூபாய் கைய விட்டு போயிருமே அப்படின்னு, இல்லைங்க, நாளைக்கு இங்க கல்யாணம் இருக்கு, அதான் அதுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு இந்த வீட்ல இருக்கிறவங்க வரச் சொன்னாங்க, அதான் வந்தேங்கயா அப்படின்னு ஆறுமுகம் சமாளிக்கிறான். இதை பார்க்கிற சாவித்திரி, நல்ல வேலை இந்த ஆறுமுகம் சுதாரிச்சுக்கிட்டான் அப்படின்னு யதார்த்தமா அங்க வர்றது மாதிரி வந்து சாவித்திரி சொல்றாங்க. இந்தாப்பா தம்பி, இன்னொன்னு கிளம்பலையா? சீக்கிரம் போ, காலை காலையில கொஞ்சம் சீக்கிரமாவே வந்துரணும், நிறைய வேலை இருக்கு அப்படின்னு நைசா ஆறுமுகத்தை அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. சாவித்திரி, என்னப்பா சேது? சேது, ஆமா, இங்க நீ என்ன பண்ற? விடிஞ்சா உனக்கு கல்யாணம், போய் ரெஸ்ட் எடு சேது அப்படின்னு ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி பேசுறாங்க. சேதுவும் கருப்பும் சரின்னு போயிடுறாங்க. சேது மனசுக்குள்ள, விடிஞ்சா கல்யாணமா, என்ன மாமா நடக்குது? அப்போ நிஜமாவே நாளைக்கு எனக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடந்துருமா? தமிழ்ச்செல்வி பாவம் மாமா அப்படின்னு சேது என்ன பண்றதுன்னே தெரியாம கருப்பு கூட தன்னோட ரூமுக்கு போயிடுறாரு. இந்த பக்கம் செல்லப்பாண்டி யோசிக்கிறாரு, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, இதை எப்படி தடுக்குறது அப்படின்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்ப தமிழ்ச்செல்வி மனசு உடைஞ்சு போய் அந்த வீட்ல இருக்க முடியாம அப்பாவை போய் பார்க்கலாம் அப்படின்னு செல்லப்பாண்டியை பார்க்கிறதுக்காக அப்பா வீட்டுக்கு வந்துறாங்க. தமிழை பார்த்த செல்லப்பாண்டி, அம்மா தமிழு, என்னம்மா முகமெல்லாம் வாடி இருக்கு, இன்னமும் அந்த கல்யாணத்தை நினைச்சு வருத்தப்படுறியா? அதான் அப்பா சொல்லி இருக்கேன்லம்மா, நீ எதுக்குமே கவலைப்படாத, இந்த கல்யாணம் நடக்காது. இப்ப தமிழ் செல்வி கேக்குறாங்க, எப்படிப்பா? அது எப்படி? அங்க எல்லா வேலையும் தடைப்படி எல்லாம் நடக்குது, நீ இங்க எதுவுமே பண்ணாம அமைதியா இருக்க கேட்டா கல்யாணம் நடக்காதுன்னு சொல்ற, என்ன செய்ய போறப்பா? தமிழ் செல்வி கேக்குறாங்க, என்ன செய்ய போறேன்னு?
செல்லப்பாண்டி, என்ன செய்ய போறேன்னு தெரியலமா, எனக்கே தெரியல. ஆனா கல்யாணத்தை நடத்த விடமாட்டேன், கல்யாணத்தை நடத்த விடமாட்டேன். இந்த செல்லப்பாண்டி, நீ தைரியமா இருமா, நீ கொஞ்சம் அம்மா கூட இரு, அப்பாவை கொஞ்சம் யோசிக்க விடு. இதுக்கு இடையில ஐந்து லட்சம் ரூபாய் ரூபாய் கிடைச்ச சந்தோஷத்துல ஆறுமுகம் நேரா பாருக்கு போறாரு. போய் ஒரே சந்தோஷமா கைக்கு கிடைச்ச சரக்கை எல்லாம் வாங்கிக்கிட்டு ஸ்நாக்ஸையும் போட்டு ஒரு கட்டு கட்டுன்னு கட்டிக்கிட்டு இருக்காரு. செல்லப்பாண்டி, இந்தாம்மா கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன் அப்படின்னு செல்லப்பாண்டி அங்கிருந்து கிளம்பும் போது, என்ன வெளியில போறீங்களா? இந்த நேரத்துல எங்கப்பா போறீங்க? இல்லம்மா, இந்த வந்துறேன். இந்த செல்லப்பாண்டி யோசிக்கணும்னா அது என்னென்ன வேணுமோ அதை போட்டாதானே வேலை செய்யும் அப்படின்னு இப்ப செல்லப்பாண்டி தண்ணி அடிக்கணும், அப்பதான் நம்ம மூளை வேலை செய்யும் அப்படின்னு நேரா அவரும் பாருக்கு போறாரு. அங்க ஆறுமுகம் ஒரே அளப்பறை தண்ணி அடிச்சு ஒரே ஆட்டம். அங்க வர்றா செல்லப்பாண்டியை பார்த்த ஆறுமுகம், அண்ணே வா அண்ணே, அடி அண்ணே, நீ கொஞ்சம் அடின்னு, டேய் அண்ணே, நம்ம ஆளு, அண்ணனுக்கு வேண்டியதை குடு, பைசாவை பத்தி கவலைப்படாத அப்படின்னு பையில இருந்து ஒரு நாலு அஞ்சு ஐநூறு ரூபாய் தாள் எடுத்து கொடுக்குறான். செல்லப்பாண்டி யோசிக்கிறாரு, யாருடா இவன், இதான் ஓவரா குடிக்க கூடாதுன்னு பாரு, பணம் இருக்கிற திமிரு, டேய் ஒழுங்கா போயிரு, போட்டேன்னு வை, அவ்வளவுதான் அப்படின்னு செல்லப்பாண்டி ஆறுமுகத்தை பார்த்து சொல்லும்போது உடனே ஆறுமுகம் போதையில, அண்ணே என்ன அண்ணே, யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், அண்ணே நம்ம சந்தோஷமா இருக்கும்போது நம்ம சந்தோஷம் அடுத்த ஆளுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு செல்லப்பாண்டி இருக்கிற கடுப்புல அவனை பார்த்து முறைச்சு பார்த்துக்கிட்டு சரக்கை வாங்கி அடிக்கலாம்னு அவரும் போகும்போது வசந்தி கால் பண்றாங்க. செல்லப்பாண்டி வாங்குன சரக்கை அடிக்காமலேயே இடுப்புல சுருகிக்கிட்டு அறக்க பறக்க வேகமா ஓடுறாரு. செல்லப்பாண்டி உடனே ஆறுமுகம், அண்ணே அண்ணே, என்ன அண்ணே, வந்த சரக்க வாங்குன ஒரு இரு இழுப்பன்னு பார்த்தா நீ பாட்டுக்கு போற அப்படின்னு செல்லப்பாண்டி ஆறுமுகம் கேட்கும்போது இப்ப செல்லப்பாண்டி ஆறுமுகத்தை ஓங்கி ஒரு அடி, டேய் ஒழுங்கா ஓடி போயிருக்குற, கடுப்புல அப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு பார்த்தா அந்த அம்மாவுக்கு மறுபடியும் நெஞ்சு வலி அப்படின்னு அந்த அம்மாவோட பொண்ணு வசந்திக்கு கால் பண்ணி சொல்லி இருக்கு. ஏற்கனவே செல்லப்பாண்டியும் வசந்தியும் அந்த அம்மாவை காப்பாத்தி ஆஸ்பத்திரியில சேர்த்து விட்டுட்டு மறுபடியும் ஏதாவது உதவினா எனக்கு கால் பண்ணுமா அப்படின்னு வசந்தி தன்னோட போன் நம்பரை அந்த குட்டி பொண்ணுகிட்ட கொடுத்திருப்பாங்க. அந்த பொண்ணும் ரொம்ப விவரமா வசந்திக்கு கால் பண்ணிருக்கு. செல்லப்பாண்டியும் வசந்தியும் கூட தமிழும் சேர்ந்து அந்த ராத்திரி நேரத்துலயும் அந்த அம்மாவை மறுபடியும் ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்க்கிறாங்க. என்னமா ஆச்சு அப்படின்னு அந்த குட்டி பொண்ணுகிட்ட கேட்கும்போது, திடீர்னு அம்மாவுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. மாமாவுக்கு கால் பண்ணேன், ஆனா மாமா போனை எடுக்கவே இல்லை. அதான் உங்களுக்கு போன் போட்டேன். நீங்க ஏற்கனவே சொன்னீங்க இல்ல, மறுபடியும் அம்மாவுக்கு நெஞ்சு வலி வந்தா எனக்கு கால் பண்ணுன்னு, அதான் உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படின்னு அந்த குட்டி பொண்ணு சொல்லுது. டாக்டர் செக் பண்ணிட்டு உடனே ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லும்போது செல்லப்பாண்டி இப்ப என்ன பண்றது, கையில அம்புட்டு காசு இல்லையே அப்படின்னு வசந்தியும் தமிழும் தன்னோட கழுத்துல இருக்கிற செயின கழட்டி கொடுக்குறாங்க. இதை வச்சு ஆபரேஷன் முதல்ல பண்ணுங்க டாக்டர், நாங்க எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணி கட்டிரோம் அப்படின்னு ஆபரேஷனும் நடக்குது. அந்த அம்மாவுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை, இப்ப நல்லா இருக்காங்க அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. நேரம் விடிய போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாணம் நடந்துருமே, நம்ம ஒண்ணுமே பண்ணலையே, ஐயையோ இப்ப என்ன பண்ண போறேன் அப்படின்னு செல்லப்பாண்டி ரொம்ப பரிதவிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல அந்த அம்மாவோட தம்பி இந்த மாதிரி அக்காவுக்கு மறுபடியும் நெஞ்சு வலி வந்திருக்கு, ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு வராரு. பார்த்தா அது வேற யாரும் இல்ல, அந்த ஆறுமுகம்தான். இங்க செல்லப்பாண்டி அவனை பார்த்துட்டு, டேய் இவன் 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 தானே நைட்டு தண்ணிய போட்டு அலப்பறையை கொட்டிக்கிட்டு இருந்தான், இவன் என்ன இங்க வந்திருக்கான் அப்படின்னு கேட்கும்போது அவன்தான் இந்த அம்மாவோட தம்பி அப்படிங்கறத சொல்றான். உடனே செல்லப்பாண்டி ஆறுமுகத்தை திட்டுறாரு. டேய் குடிகார பையலே, இப்படியாடா கண்ணு மண்ணு தெரியாம குடிப்ப, பாவம் உங்க அக்கா வழியில துடிச்சிருக்காங்க. இந்த குட்டி பொண்ணு ரொம்ப புத்திசாலியா இருக்கிறதுனால உனக்கு கால் பண்ணி பண்ணி நீ எடுக்காததுனால கடைசில இதோ என் பொண்டாட்டிக்கு கால் பண்ணிருக்கு. அன்னைக்கு நாங்க தான் உங்க அக்காவை காப்பாத்தணும், இன்னைக்கும் நாங்க தான் உங்க அக்காவை காப்பாத்தி இருக்கோம். காசு நிறைய இருந்தா இப்படி ஊத்தாடித்தனமா செலவழிப்பியா? போடா போய் உங்க அக்காவை போய் பாரு, உங்க அக்காவோட உசுரை காப்பாத்தியாச்சு, இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு டாக்டரே சொல்லிட்டாரு. உடனே ஆறுமுகம் கண் கலங்கி செல்லப்பாண்டியவும் வசந்தியவும் பார்த்து கையெடுத்து கும்பிட்டு அவங்க அக்காவை போய் பாக்குறாரு.
டாக்டருக்கும் நன்றி சொல்றாரு. இங்க செல்லப்பாண்டி தமிழ் கிட்ட சொல்றாரு, இனிமே சும்மா இருக்க கூடாதும்மா, எனக்கு வேற வழியே தெரியல, இன்னைக்கு ரெண்டுல ஒன்னு பாத்துற வேண்டியதுதான். இவங்க கிட்ட எல்லாம் நேர்வெல்லாம் போகக்கூடாது. அடியடி தான் ஒரே என்ன நடந்தாலும் பரவாயில்லை. ஏற்கனவே அவங்களை எதிர்த்து மரணத்தை தொட்டு பார்த்துட்டு வந்தவன் இந்த செல்லப்பாண்டி. இன்னைக்கு நான் விடமாட்டேன்மா, இந்த கல்யாணத்தை நடக்க விடமாட்டேன், வாமா கிளம்பலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆறுமுகம் அங்க வராரு. இந்த விஷயத்தை கேட்டுக்கிட்டு ஆறுமுகம் சொல்றாரு, அண்ணே வேண்டாம் அண்ணே, அதுக்கெல்லாம் அவசியமே இல்ல அண்ணே, இப்பதானே நான் டாக்டரை பார்த்துட்டே வரேன், நன்றி எங்களுக்கு சொல்ல வேண்டாம், உங்க அக்கா உசுரை காப்பாத்துன சாமி அவங்கதான் அப்படின்னு உங்கள சொன்னாங்க அண்ணே அப்படின்னு சொல்லி செல்லப்பாண்டி, வசந்தி, தாமரை அவங்க மூணு பேரும் முன்னாலையும் கால்ல விழுந்து நன்றி சொல்லிட்டு, இந்த கல்யாணம் நடக்காது அண்ணே, எங்க அக்காவை காப்பாத்துன உங்களுக்கு நான் இருக்கேனே, இந்த கல்யாணத்தை நான் நடத்த விடமாட்டேன் அப்படின்னு ஆறுமுகம் ஏற்கனவே சேது தமிழ் கல்யாணத்தை போன் பண்ணி ராசாங்கத்தை ஜெயில்ல மாட்டிவிட்டது. இந்த தாமரை தான் என்னோட போனை வாங்கித்தான். அந்த தாமரை போலீஸ்க்கு போன் பண்ணாங்க. நான் தான் பணத்தாசையில இதை ஒரு சந்தர்ப்பமா வச்சு நிறைய பணம் வாங்கி இருக்கேன். அவங்க கிட்ட இருந்து நேத்து கூட உங்க வீட்டுக்கு வந்தேன். இந்த கல்யாண விஷயம் கேள்விப்பட்டு மறுபடியும் அந்த சாவித்திரி கிட்ட இருந்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கி இருக்கேன்மா அப்படின்னு அந்த பணத்தை டாக்டர் கிட்ட கட்டிட்டு வசந்தி தமிழ்ச்செல்வியோட நகையை வாங்கி கொடுக்கிறான். இந்த விஷயத்தை கேட்ட தமிழ், அடி பாவி, நான் அவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொன்னேன், இது எல்லாமே இந்த சாவித்திரியும் தாமரையும் சேர்ந்து செஞ்ச சதியாத்தான் இருக்கும்னு. பார்த்தியாப்பா, எல்லா வேலையும் இவங்க செஞ்சுட்டு என்ன வீட்டை விட்டு தள்ளி வச்சிருக்காங்க. இவங்கள சும்மா விடமாட்டேன்பா. இந்த கல்யாணத்துலயும் அதே மாதிரி ஏதாவது சூழ்ச்சி பண்ணி சேது மாமா மேல பழியை போட்டு இருப்பாங்க. எனக்கு இன்னமும் அந்த கேக்ல தான் ஏதாவது கலந்து கொடுத்து மயக்கமடைய வச்சு இந்த வேலையை பண்ணி இருக்கணும். இதுலயும் அந்த சாவித்திரி லஞ்சம் கொடுத்திருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனேயே ஆறுமுகம் சொல்றாரு, ஆமா அண்ணே, தங்கச்சி சொல்றது சரியாதான் இருக்கு, இதை விடக்கூடாது அண்ணே, வா அண்ணே அந்த லேப்ல போய் விசாரிக்கலாம் அப்படின்னு செல்லப்பாண்டியும் ஆறுமுகமும் அந்த லேபுக்கு போய் அந்த டெக்னீசியனை போடுற போடுல அவனும் உண்மையே சொல்லிடுறான். இவங்க யாரையுமே சும்மா விடக்கூடாது, நீ வா அப்பா அப்படின்னு ஆறுமுகத்தையும் அந்த லேப் டெக்னீசியனையும் கூட்டிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இந்த சாவித்திரி தாமரை மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, சூழ்ச்சி பண்ணி என்னோட புருஷன் மேல அபாண்டமா பழியை போட்டு இந்த மாதிரி வேலையை பண்ணி இருக்காங்க.
அப்படின்னு ஆதாரத்தோட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க தமிழ்ச்செல்வியும் செல்லப்பாண்டியும். இங்க கல்யாண நிகழ்ச்சி தடபுடலா நடக்குது. தாலி கழுத்துக்கு போற நேரத்துல செல்லப்பாண்டி விசில் அடிச்சுக்கிட்டு உள்ள வராரு. உள்ள வந்து மணமேடையில ஏறி நின்னு எல்லார் முன்னாலையும் டங்கு டங்குன்னு ஒரு குத்தாட்டத்தை போடுறாரு. இதை பார்க்கிற சாவித்திரி, தாமரை, ராசாங்கம் மூணு பேருக்கும் ஒண்ணுமே புரியல. சாவித்திரி கேக்குறாங்க, டேய் செல்லப்பாண்டி, என்ன திமிரா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சாவித்திரி சொல்லும்போது செல்லப்பாண்டி ஆட்டத்தை நிறுத்திட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு உருட்டுக்கட்டையை எடுத்துட்டு வந்து சாவித்திரி மண்டையில ஓங்கி ஒரு அடி விடுறது மாதிரி ஓங்குறாரு. சாவித்திரி அப்படியே பயந்து போய் ஆடி போயிடுறாங்க. இப்ப ராசாங்கம், ஏய் என்ன செல்லப்பா பாண்டி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இது யார் வீட்டு கல்யாணம் தெரியும்ல அப்படின்னு ராசாங்க கேட்கும்போது இப்ப செல்லப்பாண்டி, அட பார்றா அமைச்சரு, நீ எல்லாம் ஒரு அமைச்சர், அதுவும் இந்த நாட்டுக்கு, போயா போயா, சும்மா ஏதாவது சொல்லிட போறேன், வீட்ல நடக்குற பிரச்சனையை புரிஞ்சுக்க முடியல, நீ எல்லாம் அமைச்சர் ஆயிட்டு இந்த நாட்டுக்கு என்னையா பண்ண போற, என்னையா இந்த செல்லப்பாண்டி இப்படி பேசுறானேன்னு பாக்குறியா, அதை பாரு, அங்க பாரியா அப்படின்னு செல்லப்பாண்டி வாசலை காட்டுறாரு. பார்த்தா போலீஸ் உள்ள வர்றாங்க. பின்னாலேயே அந்த ஆறுமுகமும் அந்த லேப் டெக்னீசியனும் உள்ள வராங்க. சாவித்திரியும் தாமரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கையில விலங்க மாட்டி நாயை இழுத்துட்டு போற மாதிரி தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.